பிக் பாஸ் லைவ்ல அந்த வந்து நெருப்பு குழி டாஸ்க் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். அதில் குறிப்பாக ஜாக்லின் the game சேஞ்சர்ன்ற மாதிரி. ஸோ அவளை ஈஸியாக நான் இருக்கும்போது ஜெயிச்சிருவியா ராயா, நான் இறங்குனா வேற மாதிரி அப்படின்ற மாதிரி ஜாக்லின் இறங்கி ஒரு விஷயத்த கேமோட மோடியே மாற்றினாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இல்லைனா ஓட்டம் பந்தயம் மாதிரி போடுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, எரிக்கிறது, அப்படியே ரிப்பீட் அப்படின்ற ஒரு டேர்ன்லேயே போயிருக்கும். நல்லா இருந்துச்சு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க மக்களே. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக முத்துக்குமரனை எலிமினேட் பண்ணதை நம்ம கடைசி வீடியோவில் பார்த்துருப்போம். முத்துக்குமரனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராயனோட டார்கெட் விஷால். வந்து விஷாலோட ஃபோட்டோ எடுத்தார். போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் சுத்தியல், அதுக்கப்புறம் மணி அடிக்கிறது, இந்த ப்ராசஸ் தான் கண்டினியூ ஆகுது. ஓகே, எடுத்துட்டு ரீசன் சிமிலர் ஒன்றும் இல்லை, எடுத்துட்டு போயிட்டு விஷால் கேம்ல இருந்தால் என்னை எலிமினேட் பண்ணிடுவான், அவன் என்னை காலி பண்ணுறான், அதனால நான் இவனை எலிமினேட் பண்ணுறேன்றதை விஷால் எலிமினேட் பண்ணிட்டாரு. டஃப் கான்டெஸ்டன்ஸாக இருப்பான், எனக்கு டேஞ்சராக இருப்பான்ற மாதிரி எலிமினேட் பண்ணார். அடுத்து அடுத்த ரவுண்டில் அதே தான், ஆள் மட்டும் மாற்றம், ரீசன்ஸ் ஒன்று தான், ஆள் மட்டும் மாற்றம் அப்படின்ற மாதிரி ஆளை மாத்துறாங்க. யாருன்னா அடுத்த ரவுண்டில் தீபக்கு. தீபக்கும் ட்ரை பண்ணார், ஆனால் எடுக்க முடியல. ராயன் ஓட்டுற ஓட்டுக்கு அதான் சொல்றேனுங்க, ஜெட்டு ஸ்பீடில் போறாங்க, புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு போயிட்டே இருக்கான், ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து போய் தீபக்கு, தீபக்கும் அவுட்டு. ஸோ இதில் அஞ்சு பேர், அஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் ரெண்டு பேர் எலிமினேட் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ராயன் மூணு ஆண்களை எலிமினேட் பண்ணியாச்சு. அடுத்து அஞ்சு நாலு பெண்கள் ஒரு ஆண் அப்படின்ற மாதிரி ராயன் இருக்கான். வந்து மஞ்சரி ஃபர்ஸ்ட் மஞ்சரியை டார்கெட் பண்ணி எடுக்கிறாரு. மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் போயிருச்சு. அப்போ எடுத்தது உடனே ரீசன்னா Manjari physically strong, mentally strong. So இந்த மாதிரி ஒரு பிளேயர் கேம்ல இருந்தால் எனக்கு டேஞ்சர் தான், எனக்கு ஆப்பு தான், அதனால நான் விட மாட்டேன், கொடுக்க மாட்டேன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறார். முடிவு எடுத்துட்டு மஞ்சரி எலிமினேட் பண்ணிடுறாங்க. மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குது. கிட்டத்தட்ட ராயன் நாலு பேர் எலிமினேட் பண்ணிட்டான். இப்படி நாலு பேர் எலிமினேட் பண்ணிட்டான் வந்து கேம்ல. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தா கேம் வந்து சுவாரஸ்யமா இல்லை. வர்றது ஓட்ட பந்தயம் தான், ஓடுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இது சுத்தியல் எடுக்கிறது, பெல் அடிக்கிறது, எரிக்கிறது, இந்த ரிப்பீட் மோட்லேயே போயிட்டு இருக்கு. பிக் பாஸும் யோசிச்சாரு, இருங்க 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 கொஞ்சம் பிரேக் விடுவோம் ஆட்டத்துக்குன்னு. பிரேக் விட்டது எதுக்குன்னா யோசிக்கிறதுக்கு. பிரேக் எதுக்கு விடுறாங்க? யோசிக்கிறதுக்கு. அதை யார் பாயிண்ட்டை பிடிக்கணுமோ தெளிவாக அந்த கேமை அனலைஸ் பண்ணுற பிளேயரு எதுக்கு இப்போ பிக் பாஸ் பிரேக் விட்டாரு, எதனால் விட்டாருன்னு தெல்ல தெளிவாக யோசிக்கிற பிளேயரால் மட்டுமே கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் அது. விட்ட உடனே எல்லாரும் போயிட்டு ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கேட்டாங்க ராயன் கிட்ட, மஞ்சரி சரி எந்த எதனால என் போட்டோ எடுத்த, ஏன் ஜாக்லின் உனக்கு த்ரெட்டா தெரியலையா, ஜாக்லின் பெரிய பிளேயரா தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஜாக்லினால எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது கேம்ல, அவங்களாம் எனக்கு த்ரெட்டா தெரில, மற்ற எல்லாருமே நான் எலிமினேட் பண்ணவங்க எல்லாருமே என்ன காலி பண்ணணும்னு நினைப்பீங்க, மற்றவங்களாம் நான் காலி பண்ண மாட்டேங்க நினைப்பாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ராயன் அந்த மஞ்சரிக்கு பதிவு பண்றார். இது ஜாக்லினோட காதுக்குமே போகுது. ஜாக்லினுக்கும் இது கேட்குது. அவங்க சிரிச்சுட்டு கம்முன்னு போயிட்டாங்க. ஓகே, அடுத்து சௌந்தர்யா வந்து ராணுவ கிட்ட பேசும்போது ராணுவ சொல்றான், நீ தான் செகண்ட் பிளேஸ், ராயன் உனக்கு தான் வைக்க போறான், ஃபீலே பண்ணாத, ஜாலியா இரு, உனக்கு பாயிண்ட் வரப்போகுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டான். ஏன்னா அதுல வந்து ஓடுறது இவங்க எதுவுமே போடல, இது வரைக்கும் இவங்க எதுவுமே ஓடுறது போட்டோ எடுக்கிறது. ஆனா ராயன் மட்டும் எல்லாரும் எலிமினேட் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து ஜாக்லினுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னு நேராக வெளியே கார்டன் ஏரியாவில் போயிட்டு பவித்ராவை கூப்பிட்டு மஞ்சரி வந்தவனே இங்க பாரு, அவன் ஓடுறது அவன் ஓடி ஓடி எடுத்துட்டு இருக்கான், இது நமக்கு சரிப்பட்டு வராது, நம்மளோட பாயிண்ட்டை நம்ம தான் ஏர்ன் பண்ணுமே தவிர்த்து அவன் பாயிண்ட் போறதெல்லாம் நம்மளால எடுக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான். கரெக்ட் தானே? ராயன் தான் அந்த பிளேஸை செலக்ட் பண்றான், ஒவ்வொருத்தரும் அவன் தான் எலிமினேட் பண்ணிட்டு இருக்கான். யாருக்கு என்ன பாயிண்ட் போகணுன்றது அவன் டிசைட் பண்றான். அவன் டிசைட் பண்ணக்கூடாது, என் பாயிண்ட் என்னவோ நான் ரிசைட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க Jacqueline. That is the fiery statement, fire moment. அதான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அதுதாங்க கேமு. கேம்ல எதுக்கு பிக் பாஸ் சொல்றாரு வேகம் விவேகம் சுயநலம் அப்படின்னு சொல்றாரு. இது வேகத்தின் அடிப்படையில் தான் ஓடுறாரு. இப்போ நம்ம விவேகமா இருந்து என்ன யூஸ் பண்ணணும் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் வந்து பவித்ரா கிட்ட சொல்றாங்க, நான் பண்றேன் ஜாக்லின், நான் சொல்றேன் கேளு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. சாரி பவித்ரா கிட்ட சொல்றாங்க, ஜாக்லின் இங்க பாரு, நான் போயிட்டு அவனை பிடிக்கிறேன், ஹோல்டு பண்றேன், நீங்க எடுத்துட்டு போய் அவனை எலிமினேட் பண்றீங்க, அவனை தடுத்து நிறுத்த முடியல, புரியுதா, தடுத்தே நிறுத்த முடியல, அவனை பிடிச்சி நிறுத்தி எலிமினேட் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாங்க ஜாக்லின். பவித்ராவும் வந்து கொஞ்சம் இல்லை அது எப்படி ஃபேராக இருக்குமா இப்படிலாம் இருக்கணும்னு போய் பேசுனாங்க. ஒரு பாயிண்ட்ல நான் பண்றேன், நீ வரையா இல்லையா சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே பவித்ரா டவுட்லேயே போயிட்டு சௌந்தர்யா கிட்ட கன்வே பண்றாங்க. ஸோ சௌந்தர்யா வந்து கரெக்டு தான், அவனுக்கு வேற காலில் அடிபட்டிருக்கு, என்ன பண்ணலாம் இப்போ, ஆனால் அவனை தடுத்து நிறுத்த முடியாது, ட்ரை பண்ணி பார்ப்போன்ற மாதிரி இங்கேயும் டீல் ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபைனலாக கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் வருது. முத்துக்குமரன் வேற ஜாக்லின் கிட்ட கேம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குங்க, எதனால பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினும் முடிவு எடுத்தாச்சு. போயிட்டு பவித்ரா என்ன சொல்றாங்க, என் போட்டோ எடுத்தா நான் டிஃபெண்ட் பண்றேன், உன் போட்டோ எடுத்தா நீ டிஃபெண்ட் பண்ணுன்ற மாதிரி அங்கே டீல் போட்டாச்சு. போறாங்க நேராக ராயன் போயிட்டு பவித்ராவோட போட்டோ எடுக்கிறாங்க. ஜாக்லினும் போயிட்டு அவனை தடுத்து நிறுத்த ட்ரை பண்றாங்க, ராயனை தடுத்து நிறுத்த ட்ரை பண்றாங்க, பிடிக்க ட்ரை பண்றாங்க, பிடிக்க முடியல. அவன் தான் செம ஃபாஸ்ட் ஓடுறானே, என்ன பண்றதுன்னு தெரியாம மாட்டிக்கிட்டாங்க. முதல் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எலிமினேட் பண்ணியாச்சு, பவித்ரா எலிமினேட். அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. மூணு பேர், ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் இது ராயன், இந்த மூணு பேர். அப்ப என்ன பண்றாங்க, நேரா வந்து ஜாக்லின் வந்து என்ன பண்றாங்க, போட்டோ எடுக்காம பெல்லு பக்கம் ஓடுறாங்க. பெல் எடுத்துருவோம், அந்த ஐ மீன் அந்த சுத்தியல் எடுப்போம், ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அதுங்காட்டி ரயன் என்ன பண்ணிட்டான், நேரா போயிட்டு சௌந்தர்யாவோட போட்டோ எடுத்துன்னு வந்துட்டான். சௌந்தர்யா போட்டோ எடுத்துன்னு வந்துட்டான். சௌந்தர்யா வந்து ராயனோட போட்டோ. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு இது நடக்குது. ஸோ அந்த பெல்லை அடிக்கணும், சுத்தி அவன் கையில இருக்கு. ஜாக்லின் நான் வாடா டே வா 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 நான் நிக்கிறேன் வா அப்படின்னா மாதிரி பெல்லு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு பெல்லை அடிக்கவே விடல. ஜாக்லின் வந்து டிஃபென்ஸ் மோட்ல அவன் பெல்லு பக்கமே வர முடியாம விரட்டுறாங்க, பிடிக்க ட்ரை பண்றாங்க. ராயனும் அந்த விடாப்படியா நான் பெல்லே அடிச்சு ஆவேன் அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல நிக்கிறான். வேற மாதிரி இருந்துச்சு அந்த சீன். ஏன்னா அது வரைக்கும் கேமு இப்படியே ரிப்பீட் மோட்ல இருந்தது. அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது, சுவாரஸ்யமா மாறுது. ஜாக்லின் போராடுறாங்க, ஒண்ணும் பண்ண. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டான், ஸோ ஜாக்லினுக்கு நாலு பாயிண்ட் கிடைச்சிருக்கும். ஜாக்லின் சொன்ன மாதிரி அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ என்ன நடக்குது, அடுத்து என்ன பண்ணிட்டான் ராயன் வந்து என்னைய தடுக்கிற நீ, நான் உன்னை எலிமினேட் பண்றேன்ற மாதிரி டேரக்டா போயிட்டு சௌந்தர்யா போட்டோ வச்சுட்டு ஜாக்லினோட போட்டோவை மாத்திட்டான்.
ஜாக்லினோட ஃபோட்டோ மாற்றிட்டு வந்துட்டு சண்டை நடக்குது, பயங்கரமாக டிஃபென்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து அந்த பெல்லை ஹோல்டு பண்ணிட்டாங்க சௌந்தர்யா. பெல்லை ஹோல்டு பண்ணக்கூடாதுன்னு சத்தம் வந்தோடனே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த பெல்லுக்கு முன்னாடி நின்று வரியா வா அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணாங்க. சுற்றி கித்தி ஓடியாந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல்லை அடிச்சிட்டான் ராயன். ஸோ அந்த ரவுண்டில் ஜாக்லின் எலிமினேட் ஆயிட்டாங்க. ரீசன் என்னன்னா, அவ என்ன எரிக்க பார்க்கறா, என் ஃபோட்டோ காலி பண்ண ட்ரை பண்ணுறா, என்ன டிஃபென்ஸ் பண்ணுறா, அதனால நான் அவளை காலி பண்ணிட்டேன்னு முடிஞ்சிச்சு. அடுத்த ரவுண்டில் சௌந்தர்யா மற்றும் ராயன் போகும்போது டேரக்டாக ராயன் போனால் சௌந்தர்யா வந்து ஃபோட்டோ எடுத்து சுற்றி எடுத்தாங்க சௌந்தர்யா. பட் ஃபோட்டோ எடுத்து தான் சுற்றி எடுக்கணும், சுற்றி அப்படியே எடுக்கக்கூடாதுன்றதால வந்து ஃபோட்டோ எடுத்து சுற்றியை பிடிங்கி அடிச்சுட்டு ஒரு பக்கம் ராயன் அஞ்சு பாயிண்ட்டு, சௌந்தர்யா நாலு பாயிண்ட்டு, ஜாக்லின் மூணு, ரெண்டு பாயிண்ட், பவித்ரா ஒன்று. ஸோ அந்த டாஸ்கில் ராயன் வின்னர். கிட்டத்தட்ட ஏழு பேரை எவிக் பண்ணி, எப்படி ஏழு பேர் ஏழு பேர் இல்லை மக்களே, ஆமாம் ஏழு பேர் ஏழு பேர் எவிக் பண்ணி டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கான் ராயன். போன வாரம்லாம் ட்ரால் பண்ணிக்கல, இந்த வாரம் பார்த்தீங்களாடா யாரா டாஸ்க் பீஸ்ட்னா ராயன் பேரை சொல்லணும் அப்படின்ன மாதிரி ஆணித்தனமாக ஒரு பதிவை பண்ணியிருக்கார் அப்படின்றது ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஜாக்லின், அவன் எனக்கு பாயிண்ட் கொடுக்கல, நான் தான் பாயிண்ட் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன செக்மெண்ட்டும் மாசா இருந்துச்சு. கரெக்டு தானே? இப்போ ராயனா நினைச்சிருந்தா ஜாக்லினுக்கு நாலு பாயிண்ட், ஆனால் ஜாக்லின் அந்த இடத்துல போனதால ஜாக்லினுக்கு மூணு பாயிண்ட், அவ்வளோதான். அவங்க ஏர்ன் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. உள்ள வந்தோடனே டிபேட் நடக்குது. அப்போ ஜாக்லின் தெல்ல தெளிவாக சொல்கிறாங்க, எப்பா நீ பவித்ரா கிட்ட பேசினதை நான் கேட்டேன்பா, நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், பவித்ராக்கு இந்த கேமில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் பாயிண்ட் வருதுலன்னு நீ சொன்ன, ஆனால் அந்த பாயிண்ட் வருதுலன்னு நீ சொன்ன பற்றியா அந்த வார்த்தை எனக்குள்ள இட்டாச்சு. அதான் நான் நினைச்சேன், அவன் தான் எனக்கு பாயிண்ட் கொடுக்குறது, நான் இறங்கி என் பாயிண்ட் நான் ஏர்ன் பண்றேன், நான் ஏர்ன் பண்ணி விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்தானே. உடனே இங்கே ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது, ஜாக்லின் வர்சஸ் நான் அந்த கான்டெஸ்ட்ல சொல்ல, நீ வேற கான்டெஸ்ட்ல புரிஞ்சு பேசுற, அப்படி கிடையாதுன்ற மாதிரி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. உடனே முத்து வந்து தெளிவா சொல்லிட்டான், தெளிவுபடுத்திட்டான், நீ சொன்ன கான்டெஸ்ட் கேம் விளையாடல அப்படியும் பாயிண்ட் வருதே நீ சொல்ற, ஆனா ஜாக்லின் என்ன சொல்றா, கேமே விளையாடாம பாயிண்ட் வருது எதுக்கு, நான் என் பாயிண்ட் நான் கேம் விளையாடி எடுக்கிறேன்றது அவங்க சொல்றாங்க. இது ரெண்டுமே அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ், மாத்தி மாத்தி சொல்லிக்காதீங்க, பிரச்சனை இல்லைன்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. புரியுதா? முடிவு எடுக்கிறாங்க. உடனே ஜாக்லின் வந்து நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, அதே மாதிரி நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கமான்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன் வந்து பயங்கரமான கேம் இன்ட்ரெஸ்டிங்காக மாத்தினது ஜாக்லின். ஜாக்லின் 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 அதை பண்ணலன்னு வச்சுங்களேன், அப்படியே ரிப்பீட் மோட்லேயே இதே ஒரு சைக்கிளாகவே சுத்திட்டு இருக்கோம்னு நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா போயிட்டு யார்கிட்ட, விஷால் கிட்ட இந்த பாயிண்ட் எடுத்தது எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை, ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உடனே விஷால் ரன்னர் அப் வந்தா விட்டுருவியான்னு தெளிவா, ரன்னர் அப் வேறு இது வேறு, இதுக்கு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கு, புரிஞ்சுக்கிட்டு பேசுறியா இல்லை புரியாம பேசுறியான்னு தெரியல. ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படின்ற கணக்குல வரும், அதுக்கு எஃபர்ட்டை போட்டு ஜெயிக்கிறது தான் மேட்ரு. அதை அந்த மாதிரி ஜெயிச்சா கூட விஷால் வாங்கிட்டு போயிடுவார் போல. அப்படிதான் அங்கே உட்காந்துட்டு சௌந்தர்யாவுக்கு வந்து எதை சொல்லணுமோ அதை சொல்லாம அவர் ஒரு பாணியில சொல்றது அவங்களுடைய கேம் பிளேவும் கெடுக்குதுன்னு நான் பாக்குறேன். இன்னொரு இடத்துல இந்த டிஸ்கஷன்லேயே வந்து ஜாக்லின் கிட்ட ராயன் கேட்பாரு, அப்ப நேத்து பாயிண்ட் கொடுத்தாங்களே அது அப்ப அசால்ட்டா வாங்கிப்பீங்களா, நேத்து தெரியாம கண்ணை மூட்டு போய் தொடரும்போது பாயிண்ட் வாங்குறீங்களா, இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, நேத்து இன்டென்ஷன் வேற, கண்ணு தெரியாம பண்றது வேற, இங்க கண்ணு ஓப்பனா இருக்கு சார், கண்ணு ஓப்பனா இருக்கு, என் கேம் என் கையில இருக்கு சார், என் கேம் என் கையில இருக்கிறத நான் என்ன பண்ணும் நான் தான் முடிவு எடுப்பேன்ற மாதிரி ஒரு ஃபயரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பயங்கரமா இருந்துச்சு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.